இல்லை, அவருக்கு லோக்கல் மாவட்ட செயலாளருக்கும் அவருக்கும் கொஞ்சம் முரண்பாடு. மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் அவர் போக மாட்டேங்கிறாரு. அதனால் மாவட்ட செயலாளர் சொன்னால் எடப்பாடி கட்சி விட்டு நீக்கி. Koovathur விஷயத்தை தோப்பு வெங்கடாசலம் வேணும்னு ஒத்த காலில் நின்று 25 லட்ச ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு போய் இந்த Koovathur குண்டு பழைய குண்டா போச்சு. இது அதிமுகவுக்குள் இருக்கிற உட்கட்சி சண்டை இப்போ பொது வெளியில வந்திருக்கு. இது உண்மையாகவே அங்க கூவத்தூர்ல இதே போல் நடந்ததெல்லாம் 100% உண்மைதான், அது மாற்று கருத்தே இல்லை. என்னுடைய சுயநலத்துக்காக பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த செய்தியை சொல்றாரு. ஆனால் செய்தியில உண்மை இருக்கு, உண்மை இல்லாமல் இல்லை. அரசியலால இது போன்ற ஆள் கடத்தல், Koovathur, நீங்க நடிகைகள் இதெல்லாம் இல்லாமல் அரசியலே இல்லை. ஜெயலலிதாவுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் 35 பேர் எங்க கர்நாடகா கொண்டு போய் ராஜஸ்தான் கொண்டு போகப்பட்டார்களா? மீதி இருக்கக்கூடிய 85 எம்எல்ஏக்களை ஆர்எம்இ பாதுகாப்பு இங்கே வச்சிருந்தாரு. அப்போ இதே Koovathur தான் நடந்தது. எல்லா செட்டப் செல்லப்பா, அதிமுக செட்டப் செல்லப்பா. காட்சிகளும் ஆட்சிகளும் மாறிய பிறகு மிடாஸ் கோல்டு சாராயம் விற்கிறதுக்கு சசிகலா எடப்பாடி பணம் கொடுக்க வேண்டியதா போச்சு. உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுப்பது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். கட்சி அவங்க கட்சி, அது அவங்க கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. இதை யார் எதிர்க்க முடியும்? ஸ்டாலின் உடல்நிலையை கொஞ்சம் ஒத்துழைக்கிறது இல்லை. அதனால இளைஞனான இளைய தளபதியை களத்தில் இறக்க போறாங்க. அவர் தான் 40 தொகுதிகளும் சூறாவளி சுற்றுப்படையும் செய்ய போறார். நீங்க துணை முதலமைச்சருங்கிற புரோட்டோகால் இல்லை. ஸ்டாலின் இருக்கிற வரை அவர் தான் முதலமைச்சர், கருணாநிதி இருக்கிற வரை அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த 1 கோடி தொண்டனையும் சாட்டையில கட்டுப்படுத்தக்கூடிய அதிகார பதவி தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர்.
வணக்கம் பாண்டியன் சார்.
வணக்கம்.
கூவத்தூர்ல வந்து அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டு நடிகைகளுடன் உல்லாசம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னுமுமே அதிமுக எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கூவத்தூரை கட்டிக்கிட்டே தான் இருக்காங்களா? கூவத்தூரை விட்டு எப்போ வெளியில வர போறாங்க? ஏவி ராஜா வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு வெளியில. அவரு அதிமுகல இருந்து நீக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவருக்கு லோக்கல் மாவட்ட செயலாளருக்கும் அவருக்கும் கொஞ்சம் முரண்பாடு. மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் அவர் போக மாட்டேங்கிறாரு. அதனால மாவட்ட செயலாளர் சொன்னால் எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிட்டாரு.
நீக்கிய பிறகு இவர் இப்போ Koovathur விஷயத்தை தோப்பு வெங்கடாசலம் வேணும்னு ஒத்த காலில் நின்று 25 லட்சம் ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு போய் எடப்பாடி பணம் கொடுத்து தோப்பு வெங்கடாசலமுடைய அறையில் விட்டாங்க. இதை நான் எந்த புது வெளியில வேணாலும் சொல்லுவேன், இதை ஏற்பாடு செய்தவர் எம்எல்ஏ. இவ்வளவு விஷயம் சொல்றாரு. இப்போ இது Koovathur நடக்கும்போதே இந்த விஷயம் உலகம் பூரா தெரியும். நீங்க அந்த ஒன்றிய செயலாளர் இப்ப சொல்ல வேண்டிய தேவை என்னன்னா, இப்ப அவருக்கு கட்சியில பொறுப்பு இல்லாம கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
இடமில்
நீக்கிய பிறகு இப்ப அவரோட அதிரடியா ஒரு குண்டை போடுறாரு. இந்த Koovathur குண்டு பழைய குண்டா போச்சு. இந்த Koovathur விஷயம் ஏறக்குறைய பல ஆண்டு காலம் கடந்து பல விஷயங்கள் நடந்து முடிந்து இது ஆறி போன விஷயம்.
ரொம்ப
இப்ப இவர் சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்திருக்குன்னா, இப்படியா இது அதிமுகவுக்குள்ள இருக்கிற உட்கட்சி சண்டை இப்போ பொது வெளியில வந்திருக்கு.
ம்
இது உண்மையாகவே அங்க கூவத்தூர்ல இதே போல் நடந்ததுலாம் 100% உண்மைதான், அது மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் இந்த விஷயங்கள் பூராமே பல முறை பேசப்பட்டு பல முறை விவாதிக்கப்பட்டு வந்த விஷயம். Koovathur வந்து நடந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா 16ல, இப்ப வருஷம் 24, 8 வருஷம் ஆகிப்போச்சு.
ம்
அதிமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருந்தா அந்த ஒன்றிய செயலாளர் இந்த செய்தி உண்மையாகவே அதிமுக மீது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அது காலம் கடந்து 8 வருஷம் ஆகி இப்போ அவருக்கு தன்னுடைய சுயநலத்துக்காக பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த செய்தியை சொல்றாரு. ஆனா செய்தியில உண்மை இருக்கு, உண்மை இல்லாமல் இல்லை. அந்த திராவிட இயக்கம்னால நீங்க அரசியல்னால இது போன்ற ஆள்கடத்தல், Koovathur, நீங்க நடிகைகள் இதெல்லாம் இல்லாம அரசியலே இல்லை. நீங்க ஜெயலலிதா எம்ஜிஆர் மரணம், எம்ஜிஆர் மரணம் அடைந்து ஜா ஜெய் பிரியுது. அதே போல திருநாவுக்கரசு, அழகு திருநாவுக்கரசு, KKSSR. இப்ப திருநாவுக்கரசு காங்கிரஸுக்கு போயிட்டாரு, KKSSR திமுகவுக்கு போயிட்டாரு, அழகு திருநாவுக்கரசு செத்து போயிட்டாரு. இந்த 3 பேர் தலைமையில ஜெயலலிதாவுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் 35 பேர் எங்க கர்நாடகா கொண்டு போய் ராஜஸ்தான் கொண்டு போகப்பட்டார்களா? மீதி இருக்கக்கூடிய 85 எம்எல்ஏக்களை ஆர்எம்பி பாதுகாப்பு இங்கே வச்சிருந்தாரு. அப்போ இதே Koovathur தான் நடந்தது. கூவத்தூரும் கழகங்களும் பிரிக்க முடியாது. 2 கழகங்களும் Koovathur கழகங்கள் தான். இது இப்போ அதிகமா தோப்பு வெங்கடாசலம் வருது. எல்லா கதையும் எல்லா பாதையும் ரோமை நோக்கிங்கிற மாதிரி எல்லா பாதையும் கூவத்தூரை நோக்கி தான். இது எல்லா செட்டப் செல்லப்பா,
அதிமுகவை பொறுத்தவரை
அதிமுக செட்டப் செல்லப்பா. எடப்பாடிக்கும் சசிகலாவுக்குமான மீடியேட்டர் எது? கூவத்தூரை தாண்டி நான் இன்னொரு கதை சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, மிடாஸ் கோல்டு, மிடாஸ் கோல்டு சாராய ஃபேக்டரி, வருடம் 1000 கோடி ரூபாய் வியாபாரம் நடக்குது.
ம்
இது இங்க முதல்ல என்ன நடந்ததுன்னா, எல்லாம் வசூல் பண்ணி வசூல் பண்ணி எடப்பாடி கொண்டு போய் சசிகலாட்ட கொடுப்பார். காட்சிகளும் ஆட்சிகளும் மாறிய பிறகு மிடாஸ் கோல்டு சாராயம் விற்கிறதுக்கு சசிகலா எடப்பாடி பணம் கொடுக்க வேண்டியதா போச்சு. காலம் மாறுது பாருங்க, காட்சி மாறுது பாருங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரம் யாருக்கு வந்துருச்சு?
எடப்பாடி
எடப்பாடிக்கு வந்துருச்சு. டாஸ்மாக்ல இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாத, சரக்கு சரியில்லை, குடிச்சா அவனுக்கு போதை ஏறுறது இல்லை, வேண்டாம். யார் எடப்பாடி சொல்லிட்டாரு, ஏப்பா என் சரக்கை வித்து கொடுப்பா. எடப்பாடி தரப்பு, எடப்பாடி சாரி சசிகலா தரப்பு, சசிகலா தரப்புடைய தூதுவரை யார் போறா? எம்எல்ஏ. கொஞ்சம் சண்டை வந்ததுதான் ரெண்டு பேருக்கும், எடப்பாடிக்கும் இதான் சண்டை. எங்க சரக்கு வித்து கொடுப்பா. வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும். அப்போ எல்லா பணத்தையும் வசூல் பண்ணி வசூல் பண்ணி கொண்டு சசிகலா கொடுத்துட்டு இருப்பாரு எடப்பாடி. அதனாலதான் சசிகலா குட் புக்கில் இருந்தார் எடப்பாடி. அதனால முதலமைச்சர் நாற்காலிக்கு சசிகலாவால் பரிந்துரைக்கப்பட்டவர்.
ம் ம்
ஆனா சீட்ல உட்கார்ந்த பிறகு என்ன பண்ணி போட்டாரு? சசிகலாவை ஏறினவ ஏணி எட்டி உடைச்சிட்டார். எட்டி உதைத்த பிறகு மிடாஸ் கோல்டு சரக்கே வாங்கக்கூடாதுன்ட்டார். அதுதான் மீடியேட்டர். கருணாசுக்கு மாசம் 1 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து எப்படியாவது எங்க சரக்கை வித்து கொடுப்பா டாஸ்மார்க்கில்.
ம்
இதுதான் எடப்பாடியோட தூது வந்து சரக்கு வித்து கொடுத்த ஆள் தான். கூவத்தூருக்கு ஏஜென்ட் தான், மிடாஸ் கோல்டுக்கு ஏஜென்ட் தான், டபுள் ஏஜென்ட் ட்ரிபிள் ஏஜென்ட். இதுதான் அரசியல் இவர்களுக்கான தகுதி.
Okay sir. March 1ஆம் தேதி வந்துட்டு திமுகவுடைய கூட்டம் நடக்க போகுது. அதுல வந்து இந்த கூட்டம் நடத்துறதுக்கான முக்கியமான காரணமே வந்துட்டு துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியில வந்துட்டு இருக்கு. உண்மையா?
உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுப்பது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். கட்சி அவங்க கட்சி, அது அவங்க கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. இதை யார் எதிர்க்க முடியும்? கட்சி தொண்டனே ஏற்றுக்கிட்டான், நிர்வாகி ஏற்றுக்கிட்டான், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க, யாருமே எதிர்க்கலையே. காரணம் அவங்க இங்க துர்கா அம்மாவுடைய யோசனைப்படிதான் அதெல்லாம் நடக்குது. நீங்க சேலம் மாநாடு 2 முறை மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த புயல் வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு. இல்லைன்னா ஒரு நாள் துணை முதலமைச்சராக வந்து பணியை துவங்கி இருப்பார். மோடிகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார்.
மோடியை போய் சந்திச்சார்ல இந்த கேலா இந்தியாவில், நேர நீட்டி காலில் விழுந்து யோகிட்ட, அவர் யோகி ஆதித்யநாத் வந்து அவர் காவி ட்ரெஸ் போட்டிருக்காரு, மோடி காவி போடாத ஆதி யோகி அவர். அவர்கிட்ட நீங்கள் சபரீசன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார். அப்போ யார் இதை ஒன்று மத்திய அரசு எதிர்க்கணும், மாநில அரசு அவங்க அரசு, நீங்கள் இருக்கக்கூடிய திமுக தொண்டர் ஏற்றுக்கொண்டு விட்டான், வேற யார் எதிர்க்க போகிறாங்க? அப்போ அவருக்கு 6 மாதங்களுக்கு முன்பே, 1 வருடங்களுக்கு முன்பே அவருடைய பாதை சீர் செய்யப்பட்டு விட்டது. அதனால் மார்ச் 1ஆம் தேதியே இது ரொம்ப லேட்டு. இது நீங்கள் அவர் துணை முதலமைச்சராக ஆன பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சூறாவளி சுற்றுப்பயணம் தந்தையால் முடியாது. அப்போ கலைஞர் எப்படி நீங்கள் தள்ளு வண்டிக்கு போயிட்டார், அதே போல் ஸ்டாலின் உடல்நிலை கொஞ்சம் ஒத்துழைக்கிறது இல்லை. அதனால் இளைஞனான இளைய தளபதியை களத்தில் இறக்க போகிறாங்க. அவர் தான் 40 தொகுதிகளும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போகிறார் நீங்கள் துணை முதலமைச்சருங்கிற புரோட்டோகாலில். அதனால
துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது சரி சார், நீங்க சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவிக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டங்கள் இருந்தது. அதுவும் முதல்வர் பதவி வர்றதுக்கு வந்து நீண்ட கால போராட்டம். அவர் நீண்ட காலம் அரசியல்ல இருந்தாரு. அவர் தந்தையோட சேர்ந்து ஜெயிலுக்கு போனதாக இருக்கட்டும், போராட்டங்களுக்கு இருந்ததா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருந்தது. ஆனா இவருடைய விஷயத்துல வந்துட்டு இவர் பெருசா அரசியலுக்குள்ள இல்லவே இல்லை. ஆனா அவரை எலெக்ஷன்ல முதல் முறை நிக்க வச்சாங்க, ஜெயிச்சிட்டாரு. உடனே அமைச்சரவையில பதவி, அந்த அவருக்கு பதவி கொடுக்கறதுக்காக அந்த அமைச்சரவையே மாற்றி அமைக்கப்பட்டதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்காக தான் அது மாற்றி அமைக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இப்போ துணை முதல்வர் பதவிங்கிறது 2026 தேர்தல்ல அவருக்கு முதல்வர் பதவி வழங்குறதுக்கான ஒரு முன்னோட்டமா எடுத்துக்கலாமா?
இல்லை, ஸ்டாலின் இருக்கிற வரை அவர் தான் முதலமைச்சர், கருணாநிதி இருக்கிற வரை அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் உதயநிதிக்கு கள நிலவரத்தை கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போவே எல்லா மாவட்ட செயலாளரும் அவருடைய கட்டுப்பாடு கொண்டுட்டாங்க. இப்போ முழுக்க சுற்றுப்பயணம் முழுக்கவே நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம், நகரம் எல்லாரையும் வேலை வாங்கக்கூடிய, சாட்டை எடுக்கக்கூடிய அந்த அதிகார மையமாக அவர் சிறிது சிறிதாக மாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த கட்சியை கட்டி காப்பதுங்கிறது சாதாரண வேலை இல்லை. ஜெயலலிதா நீங்கள் முதலமைச்சரான பிறகு 91ல் ஜெயலலிதாவை பார்க்க யார் வந்தாலும் சரி நீட்டி காலில் விழுந்துடணும். அந்த அம்மா எப்போ சொல்லுதோ அப்போ தான் எந்திரிக்கும், அது வரைக்கும் விழுந்தே கிடக்கணும். கே சாரே இப்படி தான் இருந்தார். பெரிய மீசை, பெரிய அகன்ற தோள்கள், பெரிய வீரமான பேச்சு, மூஞ்சியில் ஆசிட் அடித்தார் சிவகாசி வனராசன், இதெல்லாம் தாண்டி குடும்பத்தோட காலில் விழுந்து கிடந்தார். இதுதான் ஜெயலலிதா அரசியல். ஏன் யாராக இருந்தாலும் நான் தான் முதலமைச்சர், நான் தான் நிரந்தர துணை பொதுச்செயலாளர், இங்க நான் சொல்லுவதா செயற்குழு, நான் சொல்லுவதா பொதுக்குழு, நான் சொல்லுவதா நிர்வாக குழு, அனைத்து குழுவே நான் தான். நீங்க உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு சீனா வல்லரசு. சீனாவில் மாசே துங்னு ஒரு லீடர் இருந்தார், சுப்ரீம் சோவியத் லீடர். அது எப்படின்னா அரசு பதவி அவர் தான், இராணுவ பதவி அவர் தான், கட்சி பதவி அவர் தான், அதுக்கு மேலே பதவியே இல்லை. அவ்வளவு பெரிய சர்வாதிகாரமாக அந்த சீனாவை கட்டியமைத்தவர் மாசேதுங். அப்படி மாசேதுங் இல்லைன்னா சீனா இன்னைக்கு குட்டி ஜப்பான் அடிமையாக இருந்தது. செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கிற பொழுது இன்னைக்கு சீனாவில் 100ல் ஒரு மடங்கு கூட இல்லை ஜப்பான். அந்த குட்டி ஜப்பான் சீனாவை அடிமையாக வச்சிருந்தது.
ம்.
இந்த மாசேதுங் வந்த பிறகுதான் என்ன நடந்தது, இன்னைக்கு அமெரிக்காவுக்கே சீனா தண்ணி காமிக்குது. அப்போ அதே போலதான் நீங்க அதிகாரங்களை ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண முடியும். அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, கருணாநிதியாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாரும் எதிர்த்து கேட்கக்கூடாது. நான் சொல்றதை அப்படியே கேட்டுக்கணும். இதுதான் கொள்கை. ஜெயலலிதா இருக்கும்போது யாராவது எதிர்த்து கேட்க முடியுமா?
ம்.
அந்த அம்மா பொதுக்குழு தீர்மானத்தை காலையில் இட்லி சாப்பிட்டு சட்னி சாப்பிடும்போது எழுதிட்டு வந்துடும். கருணாநிதி அதே மாதிரி தான். பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு என்பது அவரவர் கருத்துக்களை பேச சொல்லி கேட்டு பதிவு செய்து அப்புறம் தான் பிரஸ் ரிலீஸ். இதெல்லாம் முதல்ல எழுதிட்டு சோப்பில் வச்சுக்குவாங்க. ஆக இதே போன்ற அதிகாரத்தை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கு உதயநிதிக்கு. அப்படி ஒருங்கிணைக்கப்படவில்லைன்னா நிறைய udhayanidhi அங்கங்கே முளைச்சிருவான்.
ம்.
எல்லா அமைச்சர்களுமே udhayanidhi ஆயிடுவாங்க, எல்லா மாவட்ட செயலாளர்களுமே udhayanidhi ஆயிடுவாங்க. அதனால அதுக்கு நீங்க கட்சியை கட்டுப்பாட்டுக்களை கொண்டு வர வேண்டி இருக்கிறது. அதற்கான பயிற்சி தான் துணை முதலமைச்சர் பதவி. துணை முதலமைச்சர் பதவி எப்படி ஸ்டாலின் வந்தார், அதே போல துணை முதலமைச்சராகி முதலமைச்சரை நோக்கி நகரக்கூடிய அளவுக்கு நீங்க பக்குவப்படுத்தினா 1 கோடி தொண்டன் இருக்கான் திமுக. இந்த 1 கோடி தொண்டனையும் சாட்டையில கட்டுப்படுத்தக்கூடிய அதிகார பதவிதான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர். அதுக்காக ஒரு 49 வயது 45 வயது இளைஞனை தயார்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கான முயற்சி தான் அவரை துணை முதல்வர்.
துணை முதல்வர். அதை தான் இப்போ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுதான்.
ஸோ வழக்கம் போல பாண்டியன் சார் இன்னைக்கும் வந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.